அடுத்த கேள்வி, ஒருவர் இறந்தவுடன் அவர் இறந்த 40வது நாள் இறந்தவர் பெயரில் மௌலிது ஓதலாமா ஓதக்கூடாதா என்று சில குழப்பவாதிகள் ஓதக்கூடாது என்று சொல்கின்றார்கள். இதற்கு தக்க விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஃபைலுர் ரஹ்மானியா சங்கம் Lebbaikudikkadu அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பொதுவாங்க இறந்து போனவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் சேர்த்து வைக்கணும். அது பல வகையான நன்மை இருக்கு. ஜக்காத்து, அது தர்மம். ஜக்காத் அவர் பொருளை இருந்தாலும் அவருடைய பொருளை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும். அதே போல ஹஜ்ஜுக்காக வேண்டி நம்ம செய்யலாம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம். நோன்பு, அந்த நோன்பை சேர்த்து வைக்கலாம். இப்படி அதே போல குர்ஆன் ஷரீஃப், இப்படி எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குங்க. இப்ப சாது பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யார சொல்லலாம், நான் வெளியூர் போயிருந்தேன், என்னுடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, இப்பதான் நான் ஊருக்கு வந்திருக்கேன், என் தாயாருக்கு வேண்டி தர்மம் செய்ய நினைக்கிறேன், நான் செய்யலாமா, நன்மை போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தர்மம் செய்யுங்க போய் சேரும். இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவன் இறந்து போனவங்களுக்கு தர்மம் செய்யலாம். அதனால தான் நம்ம வந்து மற்றவர் உறவினர்கள் ஏழைகளை எல்லாம் அழைத்து வைத்து சாப்பாடு கொடுக்கிறோம். ஏன்? தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். தர்மம் 1000 இருக்கலாம், வயிற்றுக்கு சோறு கொடுக்கிறோம்ல, அந்த மாதிரி சிறந்த தர்மம் இருக்காது. செல்லதாசன் தர்மம் செய்ய சொல்லி இருக்கிறாங்க, அதனாலதான் நம்ம தர்மம் கொடுக்கிறோம். எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கிறோம், ரொட்டி கொடுக்கிறோம், எல்லாம் காரணத்தோட தான், எல்லாம் ஹதீஸை வந்த மாதிரி தான் செய்யறோம். அதே போல நோன்பு வைக்கலாம். சல்லதாசன் சொல்றாங்க, ஒரு ஆளுக்கு நோன்பு கடமை, மூத்தா போயிட்டாரா சாம அன்ஹு வலியுஹு, அவருடைய பொறுப்புதாரர் நோன்பு வைக்கட்டும். புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல ஹஜ்ஜு, இப்ப பாருங்களேன், ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து, யார சொல்லலாம், என் சகோதரி ஹஜ்ஜு செய்யணும்னு நேர்ச்சை வச்சாங்க, அதை நேர்ச்சையை நிறைவேற்றதுக்கு முன்னாலேயே வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்காக நான் ஹஜ்ஜு செய்யலாமா, அந்த நன்மை போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொல்றதுக்கு முன்னால ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அருமை தோழரே, உங்கள் சகோதரிக்கு கடன் இருக்குன்னு வச்சுக்கிறேங்க, அடைப்பீங்களா மாட்டீங்களா? வந்த தோழர் சொன்னாங்க, அடைப்பேன்னு யாரும் சொல்லல. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபக்லி தைன் அல்லாஹ், அப்படியானால் அல்லாஹ்வின் கடனை அடையுங்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவ ஹஜ்ஜு செஞ்சு நன்மை சேர்ப்பிக்கலாம்னு தெரியுது. அந்த மாதிரி தான் குர்ஆனை ஓதி, ஏன்னா குர்ஆன் சம்பந்தப்பட்ட கேள்வி அடுத்து வருது, அந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நான் அங்க சொல்லிக்கிறேன். வேண்டுமானா ஒன்னே ஒன்று மட்டும் இப்ப சொல்லிக்கிறேன். குர்ஆனுக்கு இருக்குங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அஹ்மதிலே, அபூ தாவூதிலே, இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவ அதனாலதான் குர்ஆனை ஓதுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம எந்த காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். சரி, 40 அப்படின்னு ஏன் நம்ம ஓதுறோம் அப்படின்னு கேட்கலாம். சில பேர் கேட்பாங்க, என்ன 3, அது என்ன 7, அது 40 அப்படிம்பாங்க. நம்முடைய வசதிக்காக நாம் தேர்ந்தெடுத்த நாட்கள் அவைகளை தவிர அந்த நாளில் தான் ஓதணும் அப்படிங்கறதல்ல. எந்த நாளில் ஓதலாங்கிறது தான் உண்மையானது. அப்படிதான் நம்மளும் சொல்றோம். இப்ப இன்னைக்கு ஏன் ஒரு ஆள் கேட்கிறாரு, இந்த சனிக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை, இந்த பயணத்தில் இருக்கிறதுனால நாள்லாம் மாறுது. என்ன இந்த வெள்ளிக்கிழமை இந்த கூட்டம் கொண்டாடுவதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா நம்ம என்ன ஆதாரம் காட்ட முடியும்? எப்ப தெரியுமா நம்ம ஆதாரம் கேட்கணும்? வெள்ளிக்கிழமையில் தான் கூட்டம் வைக்க வேண்டும் என்று நாம் சொன்னா அதுக்கு எனக்கு ஆதாரம் கேட்கலாம். நம்ம பதில் சொல்ல கடமை இருக்குது. எந்த நாளும் வைக்கலாம், நம்ம வசதி வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்தோம். அந்த மாதிரி தாங்க 3 7லாம் 2லயும் ஓதுங்க, உங்களை யாரும் வேணாங்கிறது. 4லயும் ஓதுங்க, உங்களை யாரும் வேணாங்கிறது. குர்ஆனை ஓதணும்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க. ஓதிட வேண்டியதுதான். எந்த நாளும் ஓதுங்க. நம்ம வசதிக்கு 3ஆம் நாள் வச்சோம், எங்க வசதி 7ஆம் நாள் வச்சோம், எங்க வசதி 40 வச்சிருக்கிறோம். 6ஆம் நாள்ல ஒரு ஆள் ஓதுறாரு, கூடுமா? கூடுனா. 8ஆம் நாள்ல ஓதுறாரு, கூடாதா? கூடுனா. 7இல் தான் ஓத வேணும் சொன்னாதான் என்ன ஆதாரம் தாங்கன்னு கேட்கணும். எந்த நாளும் ஓதலாம், எந்த நாளும் கூட்டம் நடத்தலாம். எங்க வசதிக்கு வெள்ளிக்கிழமை, எந்த நாளும் ஓதலாம், எங்க வசதி 7ஆம் நாள். அதே போல 40. அப்ப குர்ஆன் ஓதுறதுக்கு இருக்கிறது. மூலிது அப்படிங்கிறது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் ஓதுறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமா இறைவனும் மலக்குமார்களும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லுங்க, சலாமும் கூறுங்க. குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, மூலிது ஃபுல்லா ஸலவாத்து தான், சலாம் தான். அதான் சொல்றோம், அல்லாஹ் தாலா செய்ய சொன்ன செய்யறோம், அல்லாஹ் தாலா ஒன்ன செய்ய சொல்றான், நம்ம செய்யறோம். நன்மை இருக்கா இல்லையா? நன்மை இருக்கு. அந்த நன்மையை தான் இறந்து போனவங்களுக்கு சேர்ப்பிக்கிறோம். நம்ம எவ்வளவோ நன்மைகளை செய்து சேர்ப்பிக்கலாம் என்பதற்கு நமக்கு ஆதாரங்கள், ஹதீசுகளை எண்ணற்றவைகள் உண்டு. அதன் அடிப்படையில் தான் செய்யறோம். 40 நாள்ல செய்யறோமே தவிர அது ஆகுமான நாளுங்கிறனால தான் 39லயும் ஓதலாம், தப்பு கிடையாது. 41லயும் ஓதலாம், தப்பு கிடையாது. நம்ம வசதிக்கு 40 நாள் வச்சுக்கிட்டோம். மௌலிது ஓதுங்க, குர்ஆனை ஓதுங்க, இறந்து போனவங்களை சேருங்க. அதைத்தான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளாம் இப்ப வணக்கம் செய்யறோம், முடியும். இறந்து போனவங்களை முடியுமாங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம செய்யற வணக்கம் தான் உங்களுக்கு ஏதாவது பலன் அளிக்கும். அதனால அங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம உறவினர்கள், நம்ம பிள்ளைகள், நம்முடைய தாய் தந்தையர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் நமக்கு ஏதாவது செஞ்சு அனுப்ப மாட்டாங்களா எதிர்பார்ப்புல இருப்பாங்க. நாம் செய்கிற உதவி அதுதான். மற்ற சமயங்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மத்தியில் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடே இதுதான். மற்ற சமயங்கள்லாம் மனித நேயத்தை பத்தி வானலாவ பேசுவாங்கங்க, எல்லாம் மண்ணுக்கு மேல நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மனிதர்களை பற்றி தான் கவலைப்படுவாங்க. ஆனா Islam வித்தியாசமான மார்க்கம். மண்ணுக்கு மேல இருக்கிற மனிதரம் பட்டும் கவலைப்படாதே, மண்ணுக்குள் தவித்துக் கொண்டிருக்கிறானே அவன் விஷயத்திலும் கவலைப்படு, அவன் விஷயத்திலும் அக்கறை செலுத்து என்று சொல்லுகின்ற மார்க்கம் Islam. அதான் Islam வேறுபடுகிறது. நம்ம மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டப்பட்டா நம்ம உதவி செய்யறோம்ல, மனிதநேயம் தானே. கபருக்குள்ளே ஒரு ஆள் கஷ்டப்பட்டு இருக்கிறாருங்க, வெளியில இருக்கிற மனிதருக்காக நீங்க உதவி செய்யாவிட்டா இன்னொரு நாள் செஞ்சிருவாருங்க, இல்லாட்டி அவர் வேற வகையில உழைச்சிருவாரு, சம்பாதிச்சிருவாருங்க. ஆனா கபருக்குள்ள இருக்கக்கூடியவர் தானா சம்பாதிக்க முடியுமா? நம்ம செஞ்சாதாங்க உதவி. சில பேர் சொல்றது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டானா, இப்படித்தானே இளைஞர்களை ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. வசனத்தை ஓதி ஓதி தப்பான அர்த்தத்தை சொல்லி வசனத்தை ஓதிட்டாங்களே தானே அந்த இளைஞர்கள் நம்பிடுறாங்க. ஆனா அவங்க சொன்ன அர்த்தம் சரியா, அதைத்தானே இந்த இளைஞர்கள் பார்க்கல. காரணம் அரபி தெரியல. அரபி தெரியவில்லை என்கிற ஒரே ஒரு மூலதனத்தை வைத்துக் கொண்டு அப்பா இளைஞர்களை தவறான வழிக்கு அழைத்துக்கிட்டு போறாங்களே. ஒரு வசனத்தை ஓதிடுவாங்க, வலா தசிரு வாசிரத்தின் விசிற உஹ்ரா, அல்லாஹ் சொல்லிவிட்டான் ஒரு ஆத்மாவின் சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது. நீங்க என்ன குர்ஆன் ஓதுறீங்க? இந்த இளைஞர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அப்ப தர்மம் செய்யலாம்னு தானே அவங்களும் சொல்றாங்க. அப்ப தர்மத்துடைய சுமையை மட்டும் சுமக்கலாமா? ஹஜ்ஜு செய்யலாமா? அது ஹஜ்ஜு செய்யலாங்கிறாங்கல்ல அவங்க. இளைஞர் அவங்கள பார்த்து கேட்கணும், இந்த வசனத்துக்கு இப்படி அர்த்தம் வச்சல, ஹஜ்ஜு செஞ்சா அந்த சுமை மட்டும் சுமக்குது மையத்து எப்படின்னு கேட்க வேணாமா அந்த இளைஞர்கள்? அந்த விசிறுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அரபி டிக்ஷனரி போய் பாருங்க, பாவம் அர்த்தம். இறைவன் சொல்றான், ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது. ஒரு ஆள் திருடுனா தண்டனை அவனுக்கு தான், அவனை விட்டுவிட்டு அல்லாஹ் தாலா இன்னொரு ஆளை கூப்பிட்டு அவன் தான் திருடுனா தண்டனை உனக்கு தான் தரப்போறேன் சொல்ல மாட்டானே இறைவன். ஒரு ஆள் விபச்சாரம் பண்ணாலும் வைங்க, அவனுக்கு தான் தண்டனை, அவனை விட்டுவிட்டு இன்னொரு ஆளை கூப்பிட்டா தண்டனை கொடுப்பான் அல்ல. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது. வேண்டாம், விசிறுக்கு நல்ல காரியத்துக்கும் பொருந்துங்கிறத நீங்க எந்த டிசிஷன் எல்லாம் எடுத்துதாங்க நாங்க ஒப்புக்கொள்றோம், தர முடியுமா? விசிறுங்கிற பாவம் குற்றம் அர்த்தங்க. ஒரு ஆத்மாவின் குற்றத்தை இன்னொரு ஆத்மா சுமக்காது. இளைஞர்களுக்கு இந்த அர்த்தம் தெரியாதனால தானே சுமையை அப்படி அர்த்தம் வச்சிடுறாங்க. ஏன் அப்படியெல்லாம் சுமக்காதுன்னு சொல்லியிருந்தா ஜனாசா தொழுகை இருக்குமாங்க நம்ம மார்க்கத்துல? ஒரு ஆள் இறந்த உடனே ஜனாசா தொழுகை, ஒரு ஆத்மாவின் சுமை இன்னொரு ஆத்மா சுமக்காதுன்னு சொன்னா ஏன் ஜனாசா தொழுகை? நம்ம ஜனாசா தொழுது நன்மை சேர்க்கிறது தானே ஜனாசா தொழுகை இருக்குது. யோசிச்சு பாருங்க. யாரோ சொல்றான்னு சொல்லி உங்கள் தாய் தந்தர்களை நிற்கதில் விட்டு விடாதீர்கள் இளைஞர்களே. யாரோ சொன்னாங்கிறதுனால அவங்க உங்க இளைஞர்களே, உங்க தாய்மார்கள் உங்களுடைய தந்தைமார்கள் ஈன்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனாங்களே, அவங்க கபருக்குள்ள இருந்து நீங்க ஏதாவது செய்ய மாட்டீங்களான்னு ஏங்கி தவித்துட்டு இருக்கும் போது யாரோ சொன்னார்கள் என்பதற்காக உங்களுடைய பெற்றோர்களை பரிதவிப்பில் விடுகிறீர்களே, நியாயமா இது? யாரோ சொன்னாங்கண்டு அவங்க யாரு, நீங்க யாரு? உங்க தாய் தந்தையர்களை கவனிங்க, என்ன வேதனைப்படுவாங்க அங்க. நான் பெத்த புள்ள யாரோ சொன்னாங்கிறத எனக்கு நன்மை செய்யாம அனுப்புறானே, நான் கஷ்டப்பட்டா யாருங்க உதவி செய்யறது? அவங்களை ஈண்டெடுத்து வளர்த்து ஆளாக்கினதுக்கு நீங்க காட்டுகிற நன்றி கடனா இது? உங்க பெற்றோர் விஷயம் அக்கறை செலுத்துங்க. யாரோ சொல்லுவாங்க போயிருவாங்க, கஷ்டப்படுறது உங்களுடைய உம்மாவுல, அங்க துன்பப்படுறது உங்களுடைய வாப்பா அத்தாவுல. யாரோ சொன்னான்னு கேட்டுட்டு போறீங்க. மார்க்கத்தில் இவ்வளவு வழிகாட்டுதல் இருக்குது, தப்பான அர்த்தம் வைக்கிறாங்க, அது உங்களுக்கு அரபி தெரியல, பாவச்சுமைக்கு சொன்னது போய் நல்ல காரியத்துக்கு கொண்டு வர்றாங்க. அதனால நீங்க நல்லா ஓதுங்க, தர்மம் செய்யுங்க, எந்த நாளும் செய்யுங்க. 7 யாரும் சொல்லலையே, நீங்க 5 ஓதுங்க. இளைஞர்களே 7 நீங்க ஓத வேணாம், 5 ஓதுங்க.
3ல ஓதுவானாமே, நீங்க 2ல ஓதுங்க. யாருங்க அந்த நாள்ல தான் ஓதணுன்றது? நல்ல காரியம் செய்யறோமா அதைத்தான் பார்க்கணும். இதுல வந்து இருக்கு ஒண்ணுமே செய்யாம இருக்கிறாங்க எத்தனை பேர். இதுல கஞ்சர்கள் ஆக்குறது, கஞ்சர்கள் பல வகை இருக்கிறாங்கங்க. பாப்பாக்காரு மகனை கூப்பிட்டு சொன்னாரு, எய்த்த வீட்டுல போய் மம்மட்டி வாங்கிட்டு வாடா வெட்டிட்டு கொடுக்கலான்னு. இவன் போயிட்டு வந்து சொன்னான், அத்தா நான் போய் கேட்டேன் அவர்கிட்ட வந்து இல்லையாம். சரி பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு வாடா. போயிட்டு வந்து சொன்னா, அத்தா இருக்குதான் தரமாட்டாராம் அப்படின்னா. கடைசியில் இந்த ஆள் ரொம்ப மனம் நுழைஞ்சு போனான். இப்படி தாயா எல்லாம் கஞ்சனலா இருப்பாங்கள, யாருக்கும் கொஞ்சம் கூட உதவி செய்ய மாட்டாங்கள அப்படின்னு சலிச்சு போய் கடைசியில சொன்னான், சரி சரி போடா நம்ம மம்மட்டி எடுத்துட்டு வாடா அப்படின்னு அவன். இப்படிப்பட்ட கஞ்சர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா சுன்ன Jamath தான் நெஞ்ச நிமிர்த்தி சொல்லலாம். அன்றைக்கு விருந்தோம்புங்கிற உயர்ந்த பண்பு சஹாபா கிட்ட இருந்துச்சு. இன்றைக்கும் அந்த விருந்தோம்பல்ங்கிற உயர்ந்த பண்பாடு கட்டி காக்கப்படுகிறது என்றால் நெஞ்சு நிமிர்த்து சொல்ல முடியும் சுன்ன ஜமாத்தினால தான். நம்ம தான் விருந்தோம்பலம் வச்சுட்டு இருக்கோம். எல்லாத்தையும் இல்லாம ஆக்கிட்டாங்களே. அவர் அதான் நபி வழி, நபி வழின்னு அதான் விருந்தோம்பல் எங்க பாத்தீங்களா? நம்ம எவ்வளவு அழகான விருந்தோம்பலம் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாரும் வழிகாட்டுதுங்க, தர்மம் செய்யணும், நன்மை போய் சேருது. அதனாலதான் எல்லாரும் கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறோம். அதான் சிறந்த தர்மம். இதை மறுக்க முடியுமா? புகாரிலே இருக்குது. அதனால எதையும் யோசிங்க. யாரோ சொல்றாங்கனால உங்க தாய் தந்தையர்களுக்கு நீங்க இடைஞ்சு பண்ணிடாதீங்க. உங்க தாய் தந்தையர்கள் நிற்கதில் விட்டுறாதீங்க. யாரோ சொன்னாங்கிறனால அவங்க போயிருவாங்க. கஷ்டப்படுற உங்க தாய் தந்தையர்கள்ல யோசிங்க இளைஞர்களே. குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் தான் நம்மளும் சொல்றோம். நீங்க நல்ல வழிக்கு வரணுங்கிறது எங்களுடைய நோக்கமும். சொர்க்கத்தை நாங்க மட்டும் போயிடணுங்கிற சுயநலம் இல்ல. அப்படி சுயநலம் இருந்தா இப்படிப்பட்ட கூட்டமே தேவையில்லை. நாங்களும் சொர்க்கத்துக்கு போகணும், என் சமூகத்து இளைஞர்களும் சொர்க்கம் வரணும். நாங்க எல்லாம் கை கோத்துக்கிட்டு போகணும் சொர்க்கத்துக்குள்ள. அதுக்காக தான் இந்த கூட்டம் நாங்க நடத்துறோம். யார் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம நல்லதா நடந்தோமா, நம்ம சொர்க்கம் போனோமா, முடிஞ்சு போச்சு. அந்த சுயநலம் எங்களுக்கு அப்படிதான் சொல்ல தேவையில்லை. எல்லோரும் வர வேண்டும். உங்க மேல அக்கறை செலுத்த நாங்க சொல்றோம்.